ஓசூர் அருகே மாநில எல்லையில் போலீசார் தீவிர கண்காணிப்பு. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ள இந்த நிலையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தமிழக கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் வட மாநிலத்தில் இருந்து வரும் வாகனங்களை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை செல்லும் பிரதான தேசிய நெடுஞ்சாலை ஓசூர் வழியாக செல்கிறது. வட மாநிலங்களில் இருந்து வரும் அனைத்து வாகனங்களும் கர்நாடகா வழியாக தமிழகத்தின் எல்லைப் பகுதியான ஜூஜுவாடியில் நுழைந்து தமிழகம், கேரளா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களுக்கு செல்கிறது. குற்ற சம்பவங்கள் மற்றும் கடத்தல் பொருட்களை கொண்டு வருவதை தடுக்க கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தமிழக கர்நாடகா எல்லைப் பகுதியான ஜூஜுவாடியில் தமிழக போலீசார் தீவிர சோதனை சாவடி அமைத்து 24 மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் காஷ்மீரில் தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை மட்டும் சுட்டுக் கொன்றுவிட்டு தலைமறைவாக உள்ளனர். தீவிரவாதிகள் குறித்து புகைப்படம் வெளியிட்டு அவர்கள் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என காஷ்மீரில் மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள சோதனை சாவடிகளில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோன்று தமிழக எல்லையான ஜூஜுவாடியிலும் தமிழக போலீசார் கடந்த 2 தினங்களாக முன்னெச்சரிக்கையாக வடமாநிலம் பதிவெண் கொண்ட சந்தேகத்திற்கு இடமான கார், லாரி, கண்டெய்னர்கள் தமிழகத்திற்குள் நுழைவதற்கு முன்பு தீவிர சோதனை செய்த பின்னரே அனுமதிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.